ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Balachandar Realestate. இன்றைய பதிவு நான் பார்க்க போகிற இடம் மதுரை மாவட்டத்துக்கு உட்பட்ட ஏழுமலைக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி. இந்த இடம் எங்கே இருக்குன்னா, உசிலம்பட்டி டு எழுமலை ரோடு, அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு கட் ரோடு போகும். அந்த கட் ரோட்டு மேலே இந்த இடம் அமைந்துள்ளது. இது உசிலம்பட்டியிலேருந்து சரியாக 7 கிலோமீட்டர் தூரம், ஏழுமலையிலேருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. இது தார் ரோடு பேஸ் மட்டும் எப்படி 200 அடிக்கு மேலே இருக்கும். இது ஒரு அருமையான செம்மண் பூமி. இது பக்கத்தில் ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மல்லிகைப்பூ வந்து அதிகமாக இந்த ஏரியாவில் போட்டிருக்காங்க. இந்த இடம் வந்து விவசாயம் பண்ணாமல் அப்படியே இருக்குது. ஏன்னா அவங்க விற்பனைக்கு வச்சுருக்கனால விவசாயம் பண்ணலை, தரிசு நிலமாக தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு கிணறு இருக்குது. இலவச மின்சார வசதி வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்புகள் அதிகமாக வந்து போட்டிருக்காங்க. எதிர்த்தாப்பில் வந்து மல்லிகை தோட்டங்கள் அதிகமாக போட்டிருக்காங்க. இந்த இடம் வந்து ஊரை ஒட்டி அமைந்துள்ள ஒரு அருமையான இடம். இது மொத்தம் வந்து 7 ஏக்கரு. ஒரே பாட்டி தான் வச்சுருக்காங்க. ஒரு ஏக்கர் வந்து 11 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக தான் தருவாங்க, பிரித்து தரமாட்டாங்க. இடம் ஒரு அருமையான செம்மண் பூமி. தண்ணியெல்லாம் வந்து ஒரு 15 அடியிலே வந்து தண்ணி இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைன்னு அடிவாரம் அப்படியே வரும். இந்த இடத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்து மேற்கு தொடர்ச்சி மலை வந்துடும். இது மலை அடிவாரம்னால நீரோட்டம் வந்து நல்லாயிருக்கும். நீர் சத்து உள்ள ஒரு அருமையான இடம். இந்த இடத்தை மொத்தமாக வாங்க விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய தொலைபேசியின் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற நண்பர்கள் வந்து உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அதுபோக ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, எங்கிட்ட வந்து இந்த ஒரு தொலைபேசி எண் மட்டும் தான் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க ஒரே ஒரு தொலைபேசி தான் இருக்குது. மற்ற தொலைபேசி எண் எங்கிட்ட கிடையாது. அதேமாரி பாட்டி பாட்டி நேரடியாக உட்காந்து உங்களுக்குள்ளேயே பேசி பணப்பரிமாற்றம் நீங்களே பண்ணிக்கிறணும். இந்த பணம் பரிமாற்றத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you friends, thank you.